திருகோணமலை மாவட்டம் புல்மோட்டை பகுதியில் அமைந்துள்ள பாடசாலை ஒன்றில் வியாழக்கிழமை மே 15ஆம் தேதி அதிர்ச்சிகரமான சம்பவம் ஒன்று நிகழ்ந்துள்ளது. பாடசாலையில் கல்வி பயிலும் இரண்டு மாணவர்களுக்கு இடையே ஏற்பட்ட கடுமையான கைகலப்பு ஒரு மாணவனின் கழுத்தில் வெட்டுக்காயம் ஏற்பட்டதில் முடிவடைந்துள்ளது. சம்பவத்தில் காப்போத உயர்தரத்தில் கல்வி கற்கும் மாணவன் ஒருவன் அதே பாடசாலையில் காப்போத சாதாரண தரத்தில் கல்வி கற்கும் மாணவனை தாக்கியுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. தாக்குதலின் பொழுது உயர்தர மாணவன் சவர அலகு ஒன்றை பயன்படுத்தி சாதாரண தர மாணவனின் கழுத்தை அறுத்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. கழுத்தில் பலத்த வெட்டுக்காயங்களுடன் படுகாயமடைந்த மாணவன் உடனடியாக புல்மோட்டை வைத்தியசாலையில் முதலுதவிக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளான். பின்னர் அவனது காயங்களின் தீவிரத்தை கருத்தில் கொண்டு மேலதிக சிகிச்சைக்காக திருகோணமலை பொது வைத்தியசாலையின் அதிதீவிர சிகிச்சை பிரிவுக்கு மாற்றப்பட்டுள்ளான். அங்கு அவனுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றது. சம்பவம் நடந்தவுடன் மாணவனை தாக்கிய உயர்தர மாணவன் அங்கிருந்து தப்பிச் சென்று விட்டதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். அவனை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இந்த மோதலுக்கு காரணம் என்னவென்று உடனடியாக தெரிய வராத நிலையில் சக மாணவர்கள் மத்தியில் காதல் விவகாரம் ஒன்று இதற்கு காரணமாக இருக்கலாம் என்று கருத்து நிலவுகின்றது. இருப்பினும் இது குறித்து போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.